இந்து தமிழ் நாளிதழ் பொது அறிவு வினாவிடை. விடுபட்ட எண்ணை காண்க. இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, கிராஸில் கிராஸில் வந்து டிவைட் பண்ணி வர நம்பரை ஆட் பண்ணணும். ஆறை ரெண்டால் வகுக்கணும், எட்டை நாலால் வகுக்கணும். இப்போ மூணு கூட்டல் ரெண்டு அஞ்சு. அது மாதிரி இங்கே பன்னெண்டை மூணால் வகுக்கணும், இருபதை அஞ்சால் வகுக்கணும். நாலு கூட்டல் நாலு எட்டு. இப்போ இங்கே இருபதை ரெண்டால் வகுக்கிறோம், முப்பத்தி ஆறை ஒன்பதால் வகுக்கிறோம். பத்து கூட்டல் நாலு ஆன்சர் பதினாலு. சுருக்குக ரூட்டில் கொடுத்துருக்காங்க. ரூட் ஆஃப் இரநூத்தி பதினாலு ப்ளஸ் ரூட் ஆஃப் நூற்றி பன்னெண்டு ப்ளஸ் எழுபத்தி நாலு ப்ளஸ் ரூட் ஆஃப் நாற்பத்தி ஒன்பது. இப்போது லாஸ்ட்லேருந்து சால்வ் பண்ணிட்டு வருவோம். இதை ரூட்டை விட்டு வெளில எடுத்தோம்னா ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தொம்போது. அப்போ வெறும் ஏழை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு எழுபத்தி நாலு ப்ளஸ் ஏழு எண்பத்தி ஒன்று. எண்பத்தி ஒன்றுக்கு ரூட் எடுத்தோம்னா ஒன்பது இன்ட்டு ஒன்பது எண்பத்தி ஒன்று. நூற்றி பன்னெண்டு ப்ளஸ் ஒன்பது ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தி ஒன்று. இதுக்கு ரூட் எடுத்தோம்னா பதினொன்று இன்ட்டு பதினொன்று நூற்றி இருபத்தி ஒன்று. இரநூத்தி பதினாலு ப்ளஸ் பதினொன்று ரூட் ஆஃப் இரநூத்தி இருபத்தஞ்சு. இதுக்கு ரூட் எடுத்தோம்னா பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ஆன்சர் பதினஞ்சு. ஏக்கு பிஐ போல இரண்டு மடங்கும் பிக்கு சிஐ போல இரண்டு மடங்கும் கிடைக்கும்படி ரூபாய் எழுநூறை பிரித்தால் அவர்கள் பெறும் தொகை எவ்வளவு? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? ஏக்கு பிஐ போல இரண்டு மடங்கு. அப்போ ஏ ஈக்குவல் டு ரெண்டு பி. பிக்கு சிஐ போல இரண்டு மடங்கு, பி ஈக்குவல் டு ரெண்டு சி. இப்போ சி சிக்கு எதுவும் கொடுக்கல, சி போட்டுக்கிறோம். எழுநூறை வந்து மூணு பேருக்கு பிரிக்கிறாங்க. அப்போ A plus B plus C equal to எழுநூறு. இங்கே ஏ என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டு மடங்கு பின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஏக்கு பதிலாக ரெண்டு பி போட்டுக்கிறோம், பிக்கு பதிலாக B equal to two C இருக்குது. அப்போ ரெண்டு சி போட்டுக்கிறோம், ப்ளஸ் சி ஈக்குவல் டு எழுநூறு.
இப்போ மறுபடியும் வந்து பிக்கு பதிலாக இந்த ரெண்டு சி போட்டுக்கிறோம். Two into two C plus two C plus C equal to seven hundred. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு சி ப்ளஸ் ரெண்டு C plus C equal to எழுநூறு. இதை ஆட் பண்ணோம்னா நாலு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்று ஏழு, ஏழு சி ஈக்குவல் டு எழுநூறு. அப்போ சி ஈக்குவல் டு எழுநூறு டிவைடட் பை ஏழு நூறு. சி ஈக்குவல் டு நூறு கிடச்சிருச்சு. இப்போ பி அண்டு ஏ கண்டுபிடிப்போம். பி வந்து என்ன பி வந்து என்ன சொல்லியிருக்கோம்? B equal to two C சொல்லியிருக்கோம். அப்போ இதில் சி அப்ளை பண்ணோம் அப்படின்னா B equal to two into சியோட மதிப்பு ஹண்ட்ரட் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஈக்குவல் டு அப்போ டூ ஹண்ட்ரட். அப்போ பி வந்து டூ ஹண்ட்ரடு. அடுத்து ஏ கண்டுபிடிப்போம். A equal to two B. இதில் பியோட மதிப்பை அப்ளை பண்ணோம்னா A equal to two into பியோட மதிப்பு டூ ஹண்ட்ரட். அப்போது A equal to four hundred. ஏயோட மதிப்பு ஃபோர் ஹண்ட்ரட், பியோட மதிப்பு டூ ஹண்ட்ரட், சியோட மதிப்பு ஹண்ட்ரட். அதான் இங்கே ஆன்சரில் ரூபாய் நானூறு, ரூபாய் இரநூறு, ரூபாய் நூறு. நெக்ஸ்ட் சம், ஒரு கூம்பு அரைக்கோளம் மற்றும் உருளை ஆகியவை சம அடிப்பரப்பினை கொண்டுள்ளது. கூம்பின் உயரம் உருளையின் உயரத்திற்கு சமமாகவும் மேலும் இவ்வுயரம் அவற்றின் ஆரத்திற்கு சமமாகவும் இருந்தால் இம்மூன்றின் கன அளவுகளுக்கு இடையே உள்ள விகிதம் காண்க. இவங்க கொடுத்துருக்க ஆர்டரில் எடுத்துக்கிறோம். என்ன சொல்லியிருக்காங்க? கூம்பு, அரைக்கோளம், உருளை மூன்றுமே வந்து சமமான அடிப்பரப்பை கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கூம்போட உயரமும் உருளையோட உயரமும் சமம்னு சொல்லியிருக்காங்க. ஹெச் இந்த உயரம் வந்து அவற்றின் ஆரத்திற்கு சமம்னு சொல்கிறாங்க. அதாவது ஆரம்னா இந்த ஆரம் இதோட ஆரத்திற்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. இம்மூன்றின் கன அளவுகளுக்கு இடையே உள்ள விகிதம் யாது? இதோட கூம்போட கன அளவு என்ன? One by three pi r squared H. அரைக்கோளத்தோட கன அளவு என்னது? Two by three pi r square pi r cube. உருளையோட கன அளவு என்னது? Pi r squared H. இப்போது ஆரமும் ஹெச்சும் சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஹெச்சுக்கு பதிலாக ஆர் அப்ளை பண்ணுவோம். One by three pi r squared into r. கன அளவுகளுக்கு இடையே உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க. Two by three pi r cube pi r squared into r. One by three இது r squared into r pi r cube ஆயிரும். இங்கே ஏற்கனவே பை ஆர் கியூப் இருக்குது. இந்த r into r square into r pi r r cube pi r cube ஆயிரும். அப்போது இது மூணையும் கேன்சல் பண்ணுறோம். இப்போ இது பின்னத்தில் இருக்குது இது ரெண்டும். அப்போது இதை வந்து முழு எண்ணா மாற்றுறதுக்கு நம்ம த்ரீயால் மல்டிப்ளை பண்ணுவோம். த்ரீயால் மூணையுமே மல்டிப்ளை பண்ணோம்னா த்ரீ த்ரீ கேன்சல் ஆயிரும். அப்போது பேலன்ஸ் இருக்கிறது one is to two is to three.
இதான் இங்கே answer one is to two is to three. Next sum, x minus y equal to minus six, x y equal to four எனில் எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூபின் மதிப்பு காண்க. X minus y equal to minus six, x y equal to four, x cube minus y cube என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே இதுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணுவோம். X cube minus y cube equal to x minus y whole cube plus three x y into x minus y. இப்போ இதில் கொடுத்துருக்க நம்பர்ஸை அப்ளை பண்ணுவோம். X minus y whole cube, x minus y நமக்கு மைனஸ் சிக்ஸ் கொடுத்துட்டாங்க. இதில் அப்ளை பண்ணுவோம். Minus six whole cube plus three into x y வந்து ஃபோர் கொடுத்துருக்காங்க. Four into x minus y minus six. இப்போது minus six into six into six இரநூத்தி பதினாறு. பவரில் ஆட் நம்பர் இருந்தால் இங்கே என்ன சிம்பிள் இருக்கோ அது அப்படியே வரும். Minus three into four into minus six, twelve into minus six, minus two one six plus பன்னெண்டு இன்ட்டு ஆறு எழுபத்தி ரெண்டு, மைனஸ் எழுபத்தி ரெண்டு, மைனஸ் இரநூத்தி பதினாறு மைனஸ் எழுபத்தி ரெண்டு. இங்கே மைனஸ் மைனஸ் சிம்பிள் வந்து சேமாக இருக்கிறதுனால ரெண்டையும் ஆட் பண்ணணும். மைனஸ் டூ எயிட்டி எயிட் தான் இங்கே answer, minus two eighty eight. ஒரு தொட்டியை இரு குழாய்கள் தனித்தனியே முறையே முப்பது நிமிடங்கள் நாற்பது நிமிடங்களில் நிரப்புகிறது. மற்றொரு குழாய் நீர் நிரம்பிய தொட்டியை இருபத்தி நான்கு நிமிடங்களில் காலி செய்யும். தொட்டி காலியாக இருந்து இம்மூன்று குழாய்களும் ஒரே சமயத்தில் திறந்துவிடப்பட்டால் அத்தொட்டி எத்தனை நிமிடங்களில் நிரம்பும்? அப்போ இந்த குழாய்களை வந்து T one, T two, T த்ரீன்னு வச்சுக்கோங்க. அந்த டேப் ஃபஸ்ட்டு டேப் வந்து முப்பது நிமிடங்களில் நிரப்புது. செகண்ட் டேப் நாற்பது நிமிடங்களில் நிரப்புது. தேர்டு டேப் வந்து இருபத்தி நாலு நிமிடங்களில் காலி செய்யுது. அப்போது இது ரெண்டும் நிரப்புது. அதை வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா நிரப்புற நிரப்புறது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து மைனஸ் பண்ண போகிறோம். அப்போது one by thirty plus one by forty minus one by twenty four. இப்போ இது மூணுத்துக்கும் எல்சிஎம் எடுப்போம். எல்சிஎம் எடுத்தால் எல்சிஎம் எடுத்தால் ஒன் டுவெண்ட்டி கிடைக்கும். இப்போ இதில் அப்ளை பண்ணுவோம். இப்போ நூற்றி இருபதில் எத்தனை முப்பது இருக்குன்னு பார்க்கணும். நாலு இன்ட்டு முப்பது நூற்றி இருபது. அப்போது கீழே நாலால் பெருக்கிறோம், மேலே நாலால் பெருக்கிறோம். இப்போ வர ஆன்சர் நாலு பை நூற்றி இருபது. இப்போ நெக்ஸ்ட்டு ஒன் பை ஃபார்ட்டி எடுத்துட்டோம்னா நாற்பதை எதால் பெருக்குனா நூற்றி இருபதுன்னு பார்க்கணும். மூணால் பெருக்கணும். அப்போது கீழே மூணால் பெருக்கிறோம், மேலே மூணால் பெருக்கிறோம். அப்போ three by one twenty. Next twenty four எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி நாலை அஞ்சால் பெருக்கணும்னா நூற்றி இருபது வரும். அப்போ கீழே அஞ்சால் பெருக்கிறோம், மேலே அஞ்சால் பெருக்கிறோம். இப்போ வந்து இதில் வந்து அப்ளை பண்ணுவோம். இப்போ இதில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து அடிமானம் வந்து சமமாக இருக்குது, மேலே என்னென்ன இருக்குது? நாலு ப்ளஸ் மூணு மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டு நாலு ப்ளஸ் மூணு ஏழு, ஏழு மைனஸ் அஞ்சு ரெண்டு, ரெண்டு பை நூற்றி இருபது. இதை கேன்சல் பண்ணோம்னா சிக்ஸ்டி. அறுபது நி அறுபதுங்கிறது அறுபது நிமிடங்கிறது நமக்கு எத்தனை மணி நேரம்? ஒரு மணி நேரம். அதான் இங்கே விடையில் கொடுத்துருக்காங்க, ஒரு மணி நேரம். நெக்ஸ்ட்டு, ஒருவரின் மாத செலவுகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. அவரின் சேமிப்பு எவ்வளவு என காண்க. அதாவது உணவுக்கு மூவாயிரம் ரூபா செலவு பண்ணுறாரு. இதர செலவுகள் உணவு மட்டும் மூவாயிரம் ரூபா கொடுத்துட்டாங்க. ஒருவரின் மாத செலவுகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. அவரின் சேமிப்பு எவ்வளவு என காண்க. உணவு நூற்றி இருபது டிகிரி, இதர செலவுகள் இரநூத்தி பத்து டிகிரி, சேமிப்பு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. உணவு மட்டும் ரூபாய் மூவாயிரம் கொடுத்துட்டாங்க. இப்போ சேமிப்பு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். வட்டத்தோட கோண அளவு, வட்டத்தின் கோண அளவு முந்நூற்றி அறுபது டிகிரி. இப்போ இதில் உள்ள இந்த கோண அளவில் கூட்டினோம்னா நமக்கு முந்நூற்றி இருபது டிகிரி வரணும். இங்கே என்னென்ன இருக்குது? நூற்றி இருபது டிகிரி இருக்குது, ப்ளஸ் இது இரநூத்தி பத்து டிகிரி இருக்குது, ப்ளஸ் சேமிப்பு எவ்வளோ நமக்கு தெரியாது. ஸோ இதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். ஈக்குவல் டு முந்நூற்றி அறுபது டிகிரி வரணும். அப்போது நூற்றி இருபதையும் இரநூத்தி முப்பதையும் ஆட் பண்ணோம்னா த்ரீ தேர்ட்டி வரும். Three thirty degree plus S X equal to முந்நூற்றி அறுபது டிகிரி. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு முந்நூற்றி அறுபது டிகிரி மைனஸ் முந்நூற்றி அறுபது டிகிரி மைனஸ் முந்நூற்றி முப்பது டிகிரி. அப்போது நமக்கு எக்ஸ் கிடைக்கிறது முப்பது டிகிரி. அப்போ இவரோட சேமிப்பு முப்பது டிகிரி. அப்போ இதுக்கான ரூபாய் மதிப்பை பார்ப்போம். நூற்றி இருபது டிகிரி மூவாயிரம் அப்படின்னா அப்போ நமக்கு முப்பது டிகிரி எவ்வளவு?
நூற்றி இருபதோட எதை வச்சு நம்ம வகுத்தா முப்பது டிகிரி கிடைக்கும்? நூற்றி இருபதை நாலால் வகுத்தா முப்பது டிகிரி கிடைக்கும். அப்போ இதையும் நம்ம நாலால் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் எழுநூற்றி ஐம்பது டிகிரி எழுநூற்றி ஐம்பது கிடைக்கும். அப்போது நமக்கு ஆன்சர் ரூபாய் எர எழுநூற்றி ஐம்பது. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க ஆன்சர் ருபீஸ் செவன் ஃபிஃப்டி. மக்கட்தொகை சீரற்று பரவி கிடக்க முக்கிய இரு காரணிகள் நிலத்தோற்றம், காலநிலை. நம் நாட்டில் அனைவருக்கும் சமச்சீர் கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. எஃப்இஆர்ஏ என்பது டேஷ் பரிவர்த்தனை முறைப்படுத்தப்பட்ட சட்டம். அயல் நாட்டு. இந்தியாவில் முதலாம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. கீழ் கொடுக்கப்பட்டவைகளில் சரியான விடையை எழுதுக. ஒன்று மட்டும். கார்படை மேகங்களானது செங்குத்தான மேகங்களாகும். ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் ஆரம் கொண்ட ஒரு சக்கரமுடைய ஒரு வண்டி பதினோரு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எத்தனை சுற்றுகள் சுற்ற வேண்டும்? இவங்க வெறும் ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் மட்டும் கொடுத்துருக்காங்க, மீட்டர் எதுவுமே கொடுக்கல. நம்ம அதை வந்து மீட்டர் வச்சுக்குவோம். அதாவது ஒரு சக்கரம் வந்து அதோட ஆரம் வந்து one point seven five metre. இந்த சக்கரமுடைய வண்டி வந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்தை வந்து கடக்கணும். அப்போது எத்தனை சுற்றுகள் அந்த சக்கரம் வந்து இப்படி எத்தனை சுற்றுகள் வந்து சுற்றணும் அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு வட்டத்தின் சுற்றளவு டூ பை ஆர். இப்போ இதில் அப்ளை பண்ணோன்னா டூ இன்ட்டு பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரத்தோட மதிப்பு ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ். இப்போ அதை கேன்சல் பண்ணுவோம். இப்போ இந்த செவனையும் one point seven five cancel பண்ணோம்னா ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் கிடைக்கும். இப்போது ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு இன்ட்டு ஜீரோ புள்ளி இருபத்தி அஞ்சு. இப்போ இது ரெண்டையும் நமக்கு பெருக்கணும் அப்படின்னா ஒன் ஜீரோ ஜீரோ கிடைக்கும். இப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா பதினொன்று கிடைக்கும். இப்போது இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பதினோரு கிலோமீட்டர். இப்போ இதை வந்து நம்ம ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் மீட்டர்னு வச்சுக்கோம். அப்போ பதினோரு கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும். ஆயிரம் ஆயிரம் மீட்டர் தான் ஒரு கிலோமீட்டர். அப்போது பதினோரு கிலோமீட்டர் பதினொன்று இன்ட்டு ஆயிரம் பதினோராயிரம். அப்போது பதினோராயிரம் டிவைடட் பை பதினொன்று ஈக்குவல் டு இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தௌசண்ட் கிடைக்கும். இந்த ஆயிரம் சுற்றுகள் சுற்ற வேண்டும். சரியான விடையை தேர்ந்தெடு. மனிதர்கள் அதிக உற்பத்திக்காக பயன்படுத்தும் உர வகைகளில் நீரில் அடித்து செல்லப்பட்டு நீர்நிலைகளை சென்றடைவதை மிகையூட்டு வளமுறுதல் என்கிறோம். மாசடைந்த நீர் நீர்நில சூழ் தொகுதியை பாதிக்கிறது.
சரியான விடை ஒன்று மற்றும் இரண்டு. பின் வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி சுயராஜ்ய கட்சி, சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு.